வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் தொண்ணூற்றி ஏழு மானம். இன்றியமையா சிறப்பினை ஆயினும் குன்ற வருவ விடல் சீரினும் சீரல்ல செய்யாரே சீரோடு. பேராண்மை வேண்டுபவ பொறுத்தகைமை வேண்டும் பொறுத்தகைமை வேண்டும் பணிதல் சிறிய பணிதல் சிறிய கருத்தகைமை சிறுத்தகைமை வேண்டும் உயர்வு. தலையின் இழந்த தலையின் இழந்த மயிரணையார் மாந்தர் மயிரணையார் மாந்தர் நிலையில் இழந்த கடை. குன்றின் அணையாரும் குன்றுவ குன்றுவ குன்றி அணையச் செயின். புகழின்றால் பூத்தோள் நாட்டு உன் உய்யாதால் எண்ணமற்று எண்ணமற்று இல்வாழ்வில் சென்ற நிலை. ஒட்டார்பின் சென்றொருவன் வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுதல் இன்று. மருந்தோமாற்று உய் ஒம் ஒம் உண்ணொம்பம் ம மருந்தோமாற்று உண்ணொம்பும் வாழ்க்கை பொறுத்தகைமை பீடழிய மந்த இடத்து. மயிர் மயிர் நிரம்பி வாழ்க்கை வாழ்க கவரிமா அன்னர் உயிர் நிரம்பி மானம் வரின். இனிவரின் வாழாத மானம் உடையரி உடையார் ஒளித்தொழுகு வந்து உலகு. நன்றி, வணக்கம்.